பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் எதையோ எதிர்பார்த்திருக்கிறான், எதையோ எதிர்நோக்கியிருக்கிறான். அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக ஆட்சி அடிக்கோலாக விளங்கி இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகின்ற வகையிலே இன்னைக்கு காலையிலே திண்டுக்கல்லிலும் மிக பிரம்மாண்டமான கூட்டத்தை முடித்துவிட்டு இந்த நேரத்தில் நான் இங்கே வந்திருக்கிறேன். உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அற்புதமான வாய்ப்பினை உருவாக்கி தந்த மூன்று முறை முதலமைச்சராக இருந்து மூன்றாவது முறை பாரத பிரதமராக தேர்ந்தெடுத்து அகில உலகமே இன்னைக்கு வியந்து பார்க்கின்ற, அகில உலகத்தை மிரட்டி கொண்டிருக்கின்ற மாபெரும் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அமித்ஷா அவர்கள், தேசிய தலைவர் நட்டாஜி அவர்கள், அமைப்பு பொதுச்செயலர் சந்தோஷ் அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து தமிழகத்தைச் சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு சினிமா பாட்டு உண்டு, எனக்கு ஞாபகம் வந்தது. பாட்டு படிக்கல. தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து சேர்த்து செஞ்ச பொம்மன் ஒரு பாட்டு உண்டு. ஆக இன்னைக்கு காவிரியோடு இன்னைக்கு தாமிரபரணி இன்னைக்கு உங்களோடு நான் கலந்திருக்கிறேன். எனக்கு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக தாமிரபரணி தண்ணிக்கும் வீரம் உண்டு, காவிரிக்கும் வீரம் உண்டு. ஆக இன்று இரண்டும் இன்றைக்கு இணைந்து சங்கமமாயிருக்கிறது. அந்த சங்கமத்தில் இன்னைக்கு கேப்டன் தமிழ்ச்செல்வனும் இன்னைக்கு சங்கமமாயிருக்கிறார் என்று சொல்லும் போது நான் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எப்பொழுதுமே இந்த தஞ்சாவூர் மண் என்று சொன்னால் என்னுடைய என்னுடைய அப்பா காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து இந்த மண்ணில் மண்ணோடும் இங்கிருந்தும் திருவாரூர், நாகப்பட்டினம், அண்ணன் அண்ணாச்சி மன்னார்குடி கோவிந்தராஜா கோவிந்தராஜ் அவர்களே வந்திருக்கிறார்கள். ஆக எல்லா அவங்களுக்கெல்லாம் தெரியும். என்னுடைய பனிரெண்டு வயதிலிருந்து இந்த மண்ணை சுற்றி சுற்றி வந்து எல்லா ஊர்களையும் எனக்கு தெரியும். அந்த அளவிற்கு இந்த மண்ணை நான் நேசிப்பவன். இந்த மண்ணோடு இந்த மண்ணில் பிறந்திருக்க வேண்டாமா என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த மண்ணோடு உறவு கொள்ள நினைக்க துடிப்பவன். ஆக இந்த தஞ்சாவூருக்கு வந்ததில் நான் பெருமை கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள், மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், யார் இந்த சா? நாங்க என்ன அண்ணா யூனிவர்சிட்டியில போய் யார் இந்த சாருன்னா கேட்கோம்? அண்ணா யூனிவர்சிட்டியில போய் நாங்க இந்த யாரு இந்த சாருன்னா கேட்கிறோம். ஏழு மணிக்கு அப்புறம் எந்த பெண்களுமே போக முடியல. கேட்டா அந்த சார் கூப்பிடுறாரு வர்றீங்களான்னு கேட்கறாங்க. நாங்கள் அந்த சாரை கேட்கல, இவர் இந்த சா யாருன்னு கேட்கிறார். அந்த சா யாருன்னு முதலமைச்சருக்கு நான் இப்ப சொல்றேன். அந்த சா யாருன்னாக்கி ஹரியானா மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியில் கொண்டு அமைத்தவர் தான் அந்த ஷா. அவர்தான் உள்துறை அமைச்சர் ஷா, அமித்ஷா. அதன் பிறகு மகாராஷ்டிரா மாநிலம் இந்த தேர்தலில் நானும் அந்த தேர்தலில் போயிருந்தேன். மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிவசேனா அது பிறகு குழப்பம், ஒரு குழப்பமான சூழ்நிலை, மந்திரி சபை மாற்றி அமைச்சு அப்படியெல்லாம் இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு அந்த தேர்தலில் நான் கூட நினைத்தேன், எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்குமோ இல்லையோ என்று நினைத்தேன். ஆனால் அங்கேயே இன்னைக்கு தனிப்பெரும்பான்மை ஆட்சி பிடித்து அண்ணன் கேப்டன் தமிழ்ச்செல்வன் உள்பட இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்கே பாரதிய ஜனதா ஆட்சியை கொண்டு வந்தவர் நம்முடைய ஷா, அவர்தான் அமித்ஷா. அதன் பிறகு டெல்லி டெல்லி பட்டணத்தில் ஆம் ஆத்மா ஆம் ஆத்மி கட்சி இருந்து ஆட்சியில் இருந்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு சீட்டு கூட அங்க கிடையாது, அங்க ஒரு சீட்டு கூட கிடையாது. ஆனால் இன்னைக்கு டெல்லி பட்டணத்திலும் பாரதிய ஜனதா ஆட்சி கொண்டு வந்தவர் அந்த ஷா, அவர்தான் அமித்ஷா. அதே அமித்ஷா தான் அதே அமித்ஷா தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்காரு, என்னையும் மாநில தலைவராக கொண்டு வந்திருக்காரு, கூட்டணியும் கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த கூட்டணி அதிமுக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, நிச்சயமாக வெல்லுகின்ற கூட்டணி. நீங்கள் சொல்வது போல் கள்ள கூட்டணி அல்ல, நீங்கள் தான் கள்ள கூட்டணி வைத்திருக்கிறீர்கள். இன்னைக்கு மாலை முரசு பத்திரிகையிலே எங்களது கூட்டணிக்குள் பிளவு இல்லை என்று சொன்னால் பிளவு வரப்போகிறது என்றுதானே அர்த்தம். பிளவு இல்லை என்று சொன்னால் எப்படி நெருப்பில்லாமல் புகையா? அவள் கூட்டணி கூட எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் மந்திரி சபையில் இடம் கேட்கிறாள் என்று வேற சொல்கிறார். சரி, அவருடைய கூட்டணி விவகாரம். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு மத்திய அரசுடைய கண்ட்ரோல்ல இல்லை, அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிடுச்சு அப்படிங்கிறார். நான் சொல்லுகிறேன் மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகிறது. விலைவாசி உயர்வு, பாலியல் வன்கொடுமை, எங்கு பார்த்தாலும் கஞ்சா போதைப் பொருட்கள், எங்கு சட்ட ஒழுங்கு சரியில்லை, பள்ளிக்கூடத்திலே மாணவர்களுக்கு கத்தி குத்து வெட்டு, இதையெல்லாம் வைத்துக்கொண்டு சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, ஆண்டு ஒன்றிற்கு மின்சார கட்டணத்தை ஆறு சதவீதம் உயர்வு, இதையெல்லாம் மக்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்திருக்கிறார்கள். நிச்சயமாக சொல்வேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் உங்களுடைய ஆட்சி அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக ஆகப் போகிறது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு, அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய கூட்டணி உறுதியான கூட்டணி. யாரால் ஏற்படுத்தப்பட்டது? நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட அந்த அற்புதமான கூட்டணி நிச்சயமாக வெல்லும், யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியது, நம்ம ஆட்கள் நிறைய இந்த சோசியல் மீடியாவில் நிறைய வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. கீழே வேலை பார்க்கறத காட்டிலும் சோசியல் மீடியாவில் அதிகமாக வேலை பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, ஃபேஸ்புக் ட்விட்டர்ல என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் தயவு செய்து யாரையும் புண்படுத்தாமல், யாரையும் அநாகரிகமாக எழுதாமல், நாகரீகமான முறையில் நீங்கள் போடுகிற ஒவ்வொரு பதிவும் இது நியாயமானது, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் போடுறது நியாயமான ஒரு பதிவு அப்படிங்கிற போல நிப்பாட்டிக்கிறோமே தவிர, கூட்டணியை பற்றியோ மற்ற யாரை பற்றியோ விமர்சனங்களை யாரும் தயவு செய்து நீங்கள் சொல்ல வேண்டாம், செய்ய வேண்டாம் என்று நான் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வதோடு, இன்றைக்கு பன்னிரெண்டு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள். மூன்று நாட்களாக இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு சென்னையிலிருந்து புறப்பட்டு இன்னைக்கு தஞ்சாவூர் வரைக்கும் சேலம், கோயம்புத்தூர், திண்டுக்கல் எல்லா கோட்டங்களையும் இன்னைக்கு கடந்து இன்னைக்கு முடிவாகி முடிவு போகிறது. இன்னும் இரண்டு கோட்டங்கள் இருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு அன்போடு சொல்வது என்னவென்றால், நீங்கள் ஒவ்வொருவரும், நீங்கள் மண்டல தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், மண்டல தலைவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் எல்லோரும் கூடி பேச வேண்டும். கூடி பேசி கூட்டம் போட்டு ஒற்றுமையாக இருந்து நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, பூத் கமிட்டியை பலப்படுத்தணும். இன்னைக்கு கேப்டன் தமிழ்ச்செல்வன் ஜெயிச்சிருக்காருன்னா பா மகாராஷ்டிரா எல்லாமே பூத் தான் நிறைய ஸ்ட்ராங். எனக்கு தெரியும் நிறைய பூத்தில் எப்படி ஆட்கள் இருக்கிறாங்கிறது எனக்கு நன்றாகவே தெரியும். ஆக நீங்கள் இனிமேல் ஒவ்வொருவரும் முன்னாள் மாவட்ட தலைவர், மாவட்ட தலைவர், மண்டல தலைவர்கள், நமது பூத் கமிட்டி, கிளை கழக கமிட்டி, நீங்கள் இனிமேல் எல்லாம் கூடி பேசி இருந்து உண்மையான பூத் கமிட்டியை நீ கண்டெடுத்து இன்றிலிருந்து நம்ம சபரிமலைக்கு விரதம் இருந்தால் எப்படி நாற்பத்தோரு நாள் விரதம் இருப்போமோ அது போல இன்னொரு பத்து மாதம் இன்றிலிருந்து நீங்கள் நமது கட்சி பணியை, தாயக பணியில் நீங்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் ஈடுபடுத்திக் கொண்டு வேலை செய்கின்ற நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வெல்லுகின்ற கூட்டணியாக அமையும். அந்த நேரத்தில் உங்களுக்கு இப்பொழுதெல்லாம் கொடி கட்டக்கூடாது, போஸ்டர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுகிற எந்த ஒரு காவல்துறையும் இனிமேல் இந்த ஊரில் இருக்க மாட்டார்கள், வெளியூருக்கு போய்விடுவார்கள் என்பதை நேரத்தில் உங்களுக்கு சொல்லி, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் ஒவ்வொருவருடைய காலிலே அடிபட்டால் இந்த நயினார் நாயகனுடைய கண்ணிலே வலி இருக்கும் அளவிற்கு உங்களோட தோளோடு தோள் என்று நான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பேன் என்பதை நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால், ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பேட்டியிலே கேட்டார்கள் என்னிடம், நீங்கள் தானே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், நீங்கள் தானே கூட்டணியை பேச வேண்டும் என்று சொன்னார். நான் சொன்னேன், என்னுடைய பணி எப்பொழுது எங்கள் பூத் கமிட்டி, கட்டுமான பணி, மாவட்ட தலைவர்கள், நமது கழக நமது தோழர்கள் அனைவரும் என்னென்ன பிரச்சனை இருக்கிறதோ இங்கே கட்சியை வளர்ப்பது என்னுடைய என்னுடைய வேலை, மாவட்ட தலைவரோடு இருந்து பணியாற்றுவது என்னுடைய வேலை. ஆனால் கூட்டணி பேசுவதும் சீட்டுகளை முடிவு யார் யாருக்கு என்ன சீட் முடிவெடுப்பதும் அகில இந்திய தலைமை என்பதை பத்திரிகைகளுக்கு திரும்பவும் நான் இதை நேரத்திலே நான் சொல்லிக்கொண்டு, வெல்லுகின்ற கூட்டணி என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லி, இவ்வளவு தூரம் இன்னைக்கு மாட்டு வண்டி, இன்னைக்கு விவசாய அணி சார்பாக மாட்டு வண்டி கருப்பு தலைமையில மாட்டெல்லாம் ஓட்டி வந்த எதற்குன்னா, விவசாயிகளுக்கும் ஆண்டு ஒன்றுக்கு ஆறாயிரம் கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
மோடி அவர்கள் கிட்டத்தட்ட பட்டணம் தட்டினார். தமிழ்நாட்டில் ஒரு பட்டணம் தட்டினா தமிழ்நாட்டில் அறுபது லட்சம் பேருக்கு இன்னைக்கு ஆண்டு இன்றைக்கு ஆறாயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு வீடு, இலவசமாக வீடுகள், இலவசமாக டாய்லெட்டுகள். இன்னைக்கு கரீப் கல்யாண் யோஜன், அதாவது ஏழைகளுக்காக ரேஷன் கடைகளில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மாதந்தோறும் கொடுப்பது அது மத்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்பதை மட்டும் நீங்கள் எல்லோ மக்களையும் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் மீண்டும் நான் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். நன்றி.